தமிழக சட்டப்பேரவையில் பள்ளிக்கல்வி மற்றும் உயர்கல்வித்துறை மானிய கோரிக்கைகள் மீது இன்று விவாதம் நடைபெறுகிறது. இதனிடையே திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தலைமைச் செயலகம் அருகே நேற்று திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதை தொடர்ந்து சட்டப்பேரவை வளாகத்தில் இன்று அதிக அளவில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இது பற்றி நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். லாவண்யா, சட்டப்பேரவை வளாகத்தில் கூடுதல் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளது பற்றிய தகவல்களை சொல்லுங்க.
மானிய கோரிக்கை மீதான விவாதம் இன்று இரண்டாம் நாளாக நடைபெற இருக்கிறது. இதன் காரணமாக நேற்று வந்து சட்டப்பேரவையில் கூவாத்தூரில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு நம்பிக்கை வாக்கெடுப்பின் பொழுது குதிரை பேரம் பேசப்பட்டதாக வந்து வெளியாக இருக்கக்கூடிய வீடியோவின் அடிப்படையில் அதனை வந்து எதிர்க்கட்சிகள் பேரவையில் விவாதிக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பினார்கள். ஆனால் அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு விவகாரம் தொடர்பாக பேரவையில் பேசுவதற்கு அனுமதி தர முடியாது என்று சபாநாயகர் திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். இதன் காரணமாக திமுக உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டார்கள். அதனைத் தொடர்ந்து வெளியேற்றப்பட்ட திமுக உறுப்பினர்கள் ராஜாஜி சாலையில் வந்து சாலை மறியலில் ஈடுபட்டார்கள். இதன் காரணமாக திமுக உறுப்பினர்கள் நேற்று கைதும் செய்யப்பட்டார்கள். இந்த நிலையில் இன்று வந்து இது போன்று எந்த விதமான சம்பவமும் நடைபெறக்கூடாது என்பதற்காக போலீசார் பாதுகாப்பு வந்து பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய மைய பகுதியாக இருக்கும் ராஜாஜி சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டதன் காரணமாக போக்குவரத்து பெரும் பெருமளவில் ஸ்தம்பித்திருந்தது. எனவே இது போன்ற சம்பவம் இன்று நடைபெறக்கூடாது என்பதற்காக முழு அளவில் காவல்துறையினர் வந்து தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எதிர்க்கட்சியினர் வெளியே வந்து மறியலில் ஈடுபடுவதற்கு ஈடுபடுவதற்கு முன்னெச்சரிக்கையாகவே வந்து பல நடவடிக்கைகளை வந்து காவல்துறையினர் மேற்கொண்டிருக்கிறார்கள். பேரவை வளாகத்திற்கு உள்ளேயும் அதே போன்று வெளியேயும் அனைத்து விதமான நடவடிக்கைகளும் வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. ஷர்மிளா,
லாவண்யா, தமிழக சட்டப்பேரவையில் இன்றைய தினம் எந்தெந்த துறைகளின் மானிய கோரிக்கைகள் மீது விவாதம் நடக்கிறது?
காலை பத்து மணி அளவில் பேரவை கூடியவுடன் வினாவிடை நேரம், அதாவது கேள்வி நேரம் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக பத்து கேள்விகளுக்கு துறை சார்ந்த அமைச்சர்கள் பதிலளிக்க இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து கவன ஈர்ப்பு தீர்மானம், நேரமில்லா நேரத்தில் வந்து கவன ஈர்ப்பு தீர்மானம் வந்து கொண்டு வருவதற்கு எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டிருக்கிறார்கள். நேற்று எழுப்பிய அதே பிரச்சனையை இன்றும் வந்து எழுப்புவதற்கு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக கூவத்தூரில் அதிமுக உறுப்பினர்களுக்கு குதிரை பேரம் பேசப்பட்டதா என்பது தொடர்பான கேள்வியை தான் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எழுப்புவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய வாழ்வாதார பிரச்சனையாக இருக்கும் நீட், அதே போன்று மாட்டிறைச்சி விவகாரம் தொடர்பாகவும் கேள்வி எழுப்புவதற்கு வந்து எதிர்க்கட்சிகள் வந்து திட்டமிட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மானிய கோரிக்கை மீதான விவாதம் வந்து அதனை தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. குறிப்பாக மானிய கோரிக்கை விவாதத்தில் இன்று பள்ளிக்கல்வி, உயர்கல்வி மற்றும் இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை ஆகிய துறைகள் மீதான மானிய கோரிக்கை விவாதம் நடைபெற இருக்கிறது. பள்ளிக்கல்வி அதே போன்று இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் கே ஏ செங்கோட்டையன் விவாதத்தில் பங்கேற்று பல்வேறு கேள்விகளுக்கு, எதிர்க்கட்சிகள் எழுப்பக்கூடிய பல்வேறு கேள்விகளுக்கு வந்து பதிலளிக்க இருக்கிறார். குறிப்பாக இன்று வந்து பள்ளிக்கல்வித்துறை சார்பாக கடந்த ஆறாம் தேதி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பேரவை சட்டப்பேரவை அறிவித்து அறிவித்ததன் காரணமாக மானிய கோரிக்கை விவாதத்தின் போது அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இன்று பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த புதிய அறிவிப்புகள் வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக அரசு பள்ளி மற்றும் அரசு சார்ந்த பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு மருத்துவ காப்பீடு வழங்குவதற்கு அரசின் கொள்கை முடிவு வந்து எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அதற்கான திட்டம் வந்து அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது போன்ற பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் வந்து பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து இருக்கக்கூடிய அறிவிப்புகள் வந்து வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போன்று உயர்கல்வித்துறை பொறுத்தவரையில் தமிழகத்தில் உயர்கல்வி சதவீதம் அதிகமாக இருந்தாலும் அரசு சார் அரசு கல்லூரிகள் அனைத்து மாவட்டங்களிலும் தொடங்க வேண்டும் என்ற கோரிக்கை வந்து வலுவாக இருக்கிறது. எனவே அரசு சார் அரசு அரசின் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வந்து தொடங்குவதற்கான தொடங்குவதற்கு தொடர்பான முக்கிய அறிவிப்புகள் வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர் நியமனத்திற்கான அவசர சட்டம் ஒன்று வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த அவசர சட்டத்திற்கான ஒப்புதலை வந்து இன்று பேரவையில் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பதிமூன்று பல்கலைக்கழக தமிழக அரசின் சார்ந்து இருக்கக்கூடிய பதிமூன்று பல்கலைக்கழகங்களில் பன்னிரண்டு பல்கலைக்கழகங்களுக்கு ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய அவசர சட்டம் பொருந்தும் என்றும், ஆனால் சென்னை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் நியமனத்திற்காக கொண்டு வரக்கூடிய அவசர சட்டத்திற்கு குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற வேண்டும். எனவே அதற்காக பேரவையில் இன்று ஒப்புதல் பெறப்பட்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்று எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரையில் திமுக சார்பில் துரைக்கி சரவணன் மற்றும் பொன்முடி ஆகிய இருவரும் மானிய கோரிக்கை விவாதத்தில் பங்கேற்க இருக்கிறார்கள். அதே போன்று காங்கிரஸ் கட்சி தரப்பில் குளச்சல் சட்டமன்ற உறுப்பினர் பிரின்சும் அதே போன்று அதிமுகவின் தோழமை கட்சியாக இருக்கும் மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் அக்கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் தமிமுன் அன்சாரி வந்து இன்றைய விவாதத்தில் பங்கேற்க இருக்கிறார். எனவே வந்து பல்வேறு துறை சார்ந்து பல்வேறு கேள்விகளும் கோரிக்கைகளும் வந்து முன்வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான தெளிவான பதில்களையும் அமைச்சர்களிடமிருந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஷர்மிளா.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.